தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 24/2/2023 வெள்ளிக்கிழமை, ரேவதி நட்சத்திரம், காலை 8:16 வரை, பிறகு அஸ்வதி நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, நமக்கு தேவையான 5 என்னென்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். எதிர்பார்ப்பில்லாத அன்பு வேணுமா? ஒருத்தர் அன்பு காட்டினா அப்படின்னா எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாதான். அவங்க நம்ம மேலே பிரியமாக இருக்கணும், அன்பு காட்டணும்ல, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இயற்கையாகவே நம்ம அன்பாக பழக வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தது தான் முக்கியமான ஒரு தகவல், கைமாறு கருதாத உதவி. திருக்குறளில் பார்த்தீங்கன்னா, காலத்தினால் செய்த உதவி ஞாலத்தின் வானப்பெரிதுன்னு சொல்லி ஒரு குறள் உண்டு. பொதுவாக அந்த எந்த காலத்தில் எப்படி உதவணுமோ அந்த நேரத்தில் காலமறிந்து உதவணும். காலமறிந்து உதவலைன்னா பயன் இல்லை. அதாவது ஒருத்தருக்கு எப்போ பணம் தேவைப்படுதோ அப்போ கொடுக்கணும். அவருக்கு எல்லாமே செட்டில் ஆகி எல்லாம் முடித்த பிறகு நம்ம கொடுத்தோம்னா அது பயனில்லாத போயிடும். ரெண்டாவது, நம்ம அந்த கொடுக்குற அந்த உதவி இருக்கே, அந்த உதவியை நினச்ச மாத்திரத்தில் நம்ம கொடுத்துருவோம், இல்லாட்டி மனசு மாறிடுமா. திருச்செந்தூரில் ஒருத்தர் வந்து கடலில் குளிக்க போனார். குளிக்க போகிற போது கடலில் அலை இழுத்துக்குன்னு உள்ளே போயிடுச்சு. உள்ளே போனவரை பின்னாடி இருந்த ஒருத்தர் என்ன பண்ணார், அவருடைய காலரை பிடிச்சி இழுத்தார், சட்டை காலரை பிடிச்சி இழுத்தார். இழுத்த உடனே அவர் பின்னோக்கி வந்துட்டார், ஒரு அடி பின்னாடி வந்துட்டார், காப்பாற்றப்பட்டார். காப்பாற்றிய உடனே அவர் சொன்னார், எனக்கு எத்தனையோ கோடி தேரும், நீனும் வசதி இல்லாமல் இருக்க, அதனால் உனக்கு வந்து நான் அந்த மனையை காப்பாற்றினதுக்காக ஒரு 1000 ரூபா கொடுக்குறேன், நான் இது மாதிரி இந்த லாட்ஜில் தங்கியிருக்கேன், இந்த ஹோட்டலில் நீ காலையில் வந்து பாரு அப்படிங்கிறார். சொல்லி முடித்த பிறகு அந்த அவர் வந்து காப்பாற்றினவர் போயிடுறார். அவர் கொஞ்சம் வசதி இல்லாத ஏழை, அந்த பகுதியில் சுற்றிக்கிட்டு திரிகிறவர். இந்த பணக்காரர் ஹோட்டலுக்கு வந்து தூங்குற போதெல்லாம் அவருக்கு என்னன்னா, இவர் செய்த உதவிக்கு நம்ம 1000 ரூபா கொடுக்கறதுங்கிறது ரொம்ப அரிது. 1000 ரூபா கொடுக்குறோம்னு சொல்லிவிட்டோம், 500 கொடுத்தால் போதும். இவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு அடி பின்னோக்கி இழுத்தாரு, நம்ம வந்துட்டோம். இவர் இல்லாட்டியும் வேற யாராவது வந்து நம்மளை காப்பாற்றிருப்பாங்க, கரையில் எத்தனையோ பேர் குளிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால் 500 கொடுத்தா போதும்னு நினச்சார். அப்புறம் வந்து தூங்கிட்டார். தூங்கி முடிச்சு காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சிட்டார். எழுந்திரிச்ச உடனேயே எழுந்திருக்கிற போதே 500 ரொம்ப அதிகம், 250 ரூபா கொடுத்தா போதும்னு நினச்சார். அதுக்குள்ளே அந்த பார்ட்டி வந்து கதவை தட்டிட்டார், பணம் கேட்க வந்துட்டார். ஹோட்டலுக்கு வந்தபோது அந்த 250ன்னு சொல்லி அவர் பர்சை திறந்து 125 ரூபா எடுத்து கையில் கொடுத்தாராம். நினைத்தால் நினைத்த மாத்திரத்தில் கொடுத்தா 1000 ரூபா கொடுத்துருப்பார். ஆனால் நேரம் ஆக ஆக அந்த மனது வந்து மாறிவிட்டது. ஆகையினாலே தான் உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சா உடனே உதவி செஞ்சிடணும். அதே நேரம் கைமாறு கருதாத உதவி, அவங்க நமக்கு ஒரு காலத்தில் உதவுவாங்க, நம்ம இப்போ உதவனா அப்படிங்கிறத நினைக்கவே கூடாதான். கைமாறு கருதாமல் உதவ வேண்டும். அதுவும் அந்த எந்த காலத்தில் உதவணும், காலத்தினால் செய்த உதவிங்கிறாங்க, அது மாதிரி நம்ம அந்த காலம் அறிந்து உதவணுங்கிறாங்க. அடுத்து சுயநலம் இல்லாத உறவு. உறவுல பூரா என்ன நினைக்கிறாங்க, நம்ம இந்த கல்யாணத்துக்கு நம்ம ஏதாவது பண்ணோம்னா அவங்க நமக்கும் பண்ணுவாங்க, நம்ம வீட்டு தேவைக்கும் பண்ணுவாங்கன்னு நினச்சி நம்ம வந்து அந்த உறவை வளர்த்துக்கிறோம். அப்படி இருக்கக்கூடாதான். நம்மளால் இயன்றதை நல்லா செய்யணும், மன மகிழ்ச்சியோடு செய்யணும்னு சுயநலத்தை கருதி செய்யக்கூடாதான் அந்த உறவு.
அதனால் சுயநலம் இல்லாத உறவு. அதுக்கு அடுத்தது போலித்தனம் இல்லாத புன்னகை. இப்போ வந்து இந்த கலியுகம்ங்கிற நாகரிக காலம்ங்கிறாங்க. இதில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குற போது என்ன சௌரியமாக இருக்கீங்களா, நல்லா இருக்கீங்களான்னு பொய்ச்சிரிப்பு சிரிக்கிற மாதிரி வந்துருச்சு. போலித்தனமான புன்னகையாக வருகிறது. ஒரு உள்ளார்ந்த புன்னகையோ இல்லை. அந்த காலத்தில் என்ன, உறவினர்கள் வந்தாங்கன்னா அவ்வளவு புன்னகையோடு இருந்து வரவேற்பாங்க. ஆனால் இந்த காலத்தில் முன்னறிவிப்பு செய்து அதுக்கென்ற கருவிகளெல்லாம் இருக்கு இல்லையா, செல் போன்ற அலைபேசியெல்லாம் இருக்குது. முன்னால் நீங்கள் சொல்லிட்டு வரது இல்லையா, நான் ஏற்பாடு செஞ்சிருப்பேன் அப்படிம்பாங்க. அதனால் இந்த போலித்தனம் இல்லாத புன்னகை ஒரு மனிதனுக்கு வேணும் வரவேற்பு கொடுக்கையில். அதுக்கடுத்து கவலைகளை போக்கும் நட்பு. நட்பு வந்து நம்முடைய கவலையை போக்குற விதத்தில் இருக்கணும். இதையெல்லாம் கடைபிடித்தால் நம்முடைய வாழ்க்கை வளமாகும் என்ற கருத்தை தெரிவித்து இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று பொறுப்புகள் சொல்வதை தவிர்க்க வேண்டிய நாள். ஏனென்றால் உங்கள் ராசியிலேயே இன்று சந்திரன் இருக்கிறார். காலை 8:16க்கு மேல் உங்கள் ராசிக்குள் சந்திரன் வருகிறார். மனதுகாரகன் சந்திரனோடு ராகு சேர்கிற பொழுது மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். ஒரு செயலை செய்தால் இதை செய்யலாமா வேண்டாமா என்ற சிந்தனை கூடுதலாகவே வரும். குடும்ப உறுப்பினர்களையோ அல்லது அனுபவஸ்தர்களையோ கலந்து ஆலோசித்து எந்த முடிவும் எடுத்தால்தான் இன்றைய செயல் வெற்றிகரமாக முடியும். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று உங்கள் ராசியிலேயே செவ்வாய் இருக்கின்றார். ஆனால் உங்கள் ராசிக்கு அதிபதியாக விளங்கும் சுக்கிரன் நல்ல இடத்தில் சஞ்சாரம் செய்கின்றார். பொதுவாக உச்சம் பெற்றிருக்கிறார். சுக்கிரன் உச்சம் பெறுகின்ற பொழுது தேவையான பொருள் தேவையான நேரத்தில் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டுமல்ல, கொடுத்து மறந்த தொகை கூட தானாகவே வரலாம். என்றைக்கோ யாரிடமாவது நீங்கள் உதவிக்கு பணம் கொடுத்திருப்பீர்கள். அதை அவராகவே திருப்பி கொண்டு வந்து தருவார். நான் மறந்து விட்டேனே, நீங்கள் தருகிறீர்களே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு கூட இன்றைக்கு ஒரு ஆச்சரியமான செயல் நடக்கலாம். இடமாற்றங்கள், வீடு மாற்றம் பற்றி சிந்திப்பீர்கள். இடம் பூமியாலும் லாபம் தருகின்ற நாள் இந்த நாள். மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருந்தாலும் கூட ராசிக்கு 10லே குருவும் இருக்கிறார், சுக்கிரனும் இருக்கிறார். இரண்டு முரண்பாடான கிரகங்களின் சேர்க்கை. விரையாதிபதி தொழில் ஸ்தானத்தில் இருப்பதனாலே திடீரென உத்தியோகத்திலே இடமாற்றங்கள் வரலாம். உங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைவேற யாரேனும் ஒரு அரசியல் தலைவர்கள் ஒத்துழைப்பு கிடைக்கலாம் அல்லது அதிகார வர்க்கத்தினரின் ஒத்துழைப்பு கிடைக்கலாம். விலையுயர்ந்த பொருட்களை வாங்குவதிலே நாட்டம் செல்லும். இன்று உங்களுக்கு வெள்ளிக்கிழமை என்பதனாலே அம்பிகை வழிபாட்டை மேற்கொள்வது நல்லது. கடகராசி நேயர்களே, கண்டகச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம் இருந்தாலும் கூட உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் 8இலிருந்து கொண்டு 2ஐ பார்க்கின்றார். எனவே தனவரவு தாராளமாக வந்து சேரும். நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். உடன்பிறப்புகளும் உடன் இருப்பவர்களும் உறுதுணையாக விளங்குவார்கள். கடன் சுமை பாதிக்கு மேல் குறைய வழிவகுக்கும் நாள் இந்த நாள். சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் காலை 8:16 வரை சந்திராஷ்டமம். எனவே அதிகாலையில் நீங்கள் எந்த முடிவெடுத்தாலும் அது நடைபெறாது. 8:16க்கு மேல் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் நடைபெறலாம். விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். குடும்பச் சுமையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்கள் குணமறிந்து நடந்து கொள்ள மாட்டார்கள். நீங்கள் என்னதான் அவர்களுக்கு நன்மை செய்தாலும் அவர்கள் நன்றி காட்ட மாட்டார்கள். பொதுவாகவே இன்று ஓரளவு விரயம் ஏற்படும் என்பதனாலே அதை சுப விரயமாக மாற்றிக்கொள்வது நல்லது.
கன்னிராசி நேயர்களே, உங்களுக்கு காலை 8:16க்கு மேல் சந்திராஷ்டமம். எனவே புது முயற்சிகள் நீங்கள் செய்வதாக இருந்தால் அதிகாலையில் செய்ய வேண்டும். யாரேனும் உங்களுக்கு பணம் தர வேண்டும் அல்லது ஏதாவது தொழில் சம்பந்தமாக நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டும் என்றிருந்தால் அலைபேசி வழியில் அதிகாலையிலேயே நீங்கள் தொடர்பு கொண்டு நல்ல முடிவு உங்களுக்கு கிடைக்கலாம். 8:16க்கு மேல் சந்திராஷ்டமம் வருகிறது. சந்திரபலம் குறைகிறது. எனவே உங்களுக்கு அனுகூலங்கள் குறைவாகவே இருக்கும். விரயங்கள் கூடுதலாக இருக்கும். வீடு மாற்றங்கள், நாடு மாற்றங்கள், வாகன மாற்றங்கள் போன்றவைகள் எல்லாம் வரலாம். உத்தியோகத்தில் கூட உங்களுடைய பொறுப்புகளை யாரிடமேனும் ஒப்படைத்தால் அவர்கள் அதை செய்யாமல் விட்டுவிட்டு போய் உங்கள் மேல் வீண் பழிகள் வரலாம். கவனம் தேவை. துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும் நாள். ஆதாயம் தரும் தகவல்கள் அதிகாலையிலேயே உங்களுக்கு வரலாம். செவ்வாய் 8இல் இருந்தாலும் ஆரோக்கியம் ஓரளவு உங்களுக்கு சீராகும். 6இல் குரு சுக்கிரனோடு இருப்பதால் நினைத்ததை நினைத்த நேரத்தில் செய்து முடிப்பீர்கள். பெண்வழி பிரச்சனைகள் அகலும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டு. ஆலய வழிபாட்டிலும் ஆர்வம் காட்டுவீர்கள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் சந்தித்தவர்களால் சந்தோஷம் கிடைக்கின்ற நாள். இன்று தனவரவு தாராளமாக வந்து சேரும். நண்பர்கள் நல்ல சமயத்தில் கை கொடுத்து உதவுவார்கள். தொழில் முன்னேற்றம் உண்டு. உத்தியோகத்தில் கூட உங்களுக்கு மேல் அதிகாரிகள் கேட்ட சலுகைகளையும் கொடுப்பார்கள். உங்கள் கருத்துக்களையும் ஏற்றுக்கொள்வார்கள். இந்த நாள் இனிய நாள். இந்த நாள் குலதெய்வ வழிபாடுகளை மேற்கொள்வது நல்லது. தனுசு ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று ராசிநாதன் குரு சொந்த வீட்டில் குரு சுக்கிரனோடு இருக்கின்றார். பகை கிரகத்தோடு இருக்கின்ற பொழுது நீங்கள் எதையும் திட்டமிட்டு செய்ய இயலாது. தெய்வீக சிந்தனை உங்களுக்கு அதிகரிக்கலாம். திருமண வாய்ப்புகள் கைகூடுவது போல் தோன்றி நழுவிச் செல்லலாம். அதே நேரத்தில் நண்பர்கள் உங்களுக்கு நல்ல தகவல்களை தருவார்களா என்றால் எதிர்பார்த்த தகவல் உங்களுக்கு எளிதில் கிடைக்காது. தடைகளும் தாமதங்களும் வருவதற்கு காரணம் ஏழரை சனியில் இப்பொழுது குடும்பச்சனி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே சனி விலகும் வரை கொஞ்சம் பொறுமை உங்களுக்கு தேவை. குறிப்பாக இன்று நீங்கள் நிதானத்தோடு செயல்பட்டால் நல்ல வாய்ப்புகள் உபயோகப்படுத்திக் கொள்ள இயலும். மகர ராசி நேயர்களே, ஜென்மச்சனியின் ஆதிக்கம் ஒருபுறம், வாக்குஸ்தானத்திலே சூரியன் புதன், புத ஆதித்ய யோகம் இருப்பதனாலே குடும்பத்தில் யாருக்கேனும் கல்விக்காக நீங்கள் முயற்சி செய்தால் பிள்ளைகளுக்காகவோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை துணைக்காகவோ அல்லது உங்களுக்காகவோ நீங்கள் ஏதேனும் முயற்சி செய்தால் அந்த முயற்சியில் வெற்றி கிடைக்கலாம். உத்தியோகம் சம்பந்தமாக பிள்ளைகளுக்கு படித்து முடித்து வீட்டில் இருக்கிறார்களே, ஏதேனும் வேலைக்கு நாங்கள் முயற்சி செய்தால் அது கிடைக்கவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இன்று நல்ல பதில் வரும். ஆனால் இரண்டில் சூரியன் இருப்பதால் கொஞ்சம் கோபம் அதிகரிக்கலாம். முன்கோபத்தின் காரணமாக முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டைகள் வரும் என்பதால் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டிய நாள் இந்த நாள். கும்பராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் புத ஆதித்ய யோகம் செயல்படும் இன்றைக்கு பொருளாதாரம் திருப்திகரமாக இருக்கிறது. உறவினர்கள் சந்திப்பால் உள்ளம் மகிழ்வீர்கள். உள்ளத்தில் நினைத்ததை உடனடியாக செய்து முடிப்பீர்கள். அரசியல் தலைவர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். அதிகார வர்க்கத்தினின் ஆதரவோடு ஒரு நல்ல காரியம் இன்று நடைபெறும்.
மீனராசினியர்களே, உங்களுக்கெல்லாம் இன்று காலை 8:16 வரை உங்கள் ராசிக்குள் சந்திரன் குருவோடு இணைந்திருக்கிறார். குருச்சந்திர யோகம் இருப்பதனாலே குடும்பத்தில் மங்கள ஓசை கேட்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள் குணமறிந்து நடந்து கொள்வார்கள். வீடு வாங்க வேண்டும் அல்லது கட்ட வேண்டும் அல்லது கட்டியை விட்டு பழுது பார்க்க வேண்டும் என்று சொத்துக்கள் சம்பந்தமாக முயற்சி செய்தால் அதுவும் கைகூடும். கல்யாணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெறுவதில் இருந்த தடைகள் அகலும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நீங்கள் புதிய வேலைக்காக ஏதேனும் முயற்சி செய்திருந்தால் அந்த வேலை கிடைப்பதற்கான அறிகுறிகள் தென்படும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.